வணக்கம். நம்மமாடித்தோட்டத்தில் இன்றைக்கி ரீபாட் பண்ணுறதும் விதை வந்து விதைக்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த ரீபாட் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா இது வந்து மூக்கிரட்டை கீரை. இந்த மூக்கிரட்டை கீரை எனக்கு ஒருத்தவங்க ஏற்கனவே கொடுத்தாங்க. அது ஒரு சின்ன செடியை தான் கொடுத்தாங்க. நான் அதை தொட்டியில் வச்சுருந்தேன். அது நல்லா வளர்ந்துட்டு தான் வந்திருந்தது. அது கூட மற்ற செடிகள் வளர்ந்ததை நான் எடுக்காமல் விட்டுட்டேன். அதனால் இப்போ இதில் போதிய இடம் இல்லாததுனால காஞ்சி போய் ஒரு மாதிரி இருந்தது. அதை சரி நம்ம எடுத்து வேறு இதில் ரீபாட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொட்டியை தட்டி அதிலேருந்து தனித்தனியாக வேர் இருந்தது. ஒரு செடி தான் வச்சேன். ஆனால் இப்போ வந்து ஒரு 6லேருந்து 9 வேர் விட்டு கிளைகள் வந்து இருந்தது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இதில் சல்லி வேர் இருக்குது. இந்த சல்லி வேரெல்லாம் நம்ம வெட்டிடலாம். வெட்டிட்டு திருப்பி பண்ணலாம். இந்த செடி கூடவே வந்து மணத்தக்காளி கீரை, அப்புறம் நித்திய கல்யாணி இதெல்லாம் வேறு இருந்ததுனால இதனால் நல்லா வளர முடியல. இப்போ நம்ம இதை எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டேன். நைட்டு அந்த வேர் பகுதி எல்லாத்தையும் எடுத்து ஒரு 9 பீஸு போல் இருந்தது. எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சு நம்ம இதை தனித்தனியாக எது எது தொட்டியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணெல்லாம் கலந்து வச்சுருந்தேன். உயிர் உரங்கள், அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு கலந்து வச்சுருந்தேன். அது கூட இந்த நம்ம மூக்கிரட்டை செடியை ஒரு ஒரு வேராக பிரித்து ஒரு 4-5 தொட்டியில் நட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் வந்து ஒரு 3 செடியும் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு தொட்டிலையும் ஒரு 12 × 12 பேக் தான் இது. இது ஒன்று ஒன்றுத்துலேயும் நம்ம ஒரு 3 3 இதை எடுத்து வைக்கலாம், எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு 3 செடி, அதில் ஒரு 3 செடி வச்சுருக்கேன். ஒரு செடி வளரும்போது ஆரம்பத்திலேயே அதில் களை செடிகள்லாம் வளர விடாமையும் மற்ற வேறு ஒரு செடிகள் வந்தால் அந்த செடியை பிடுங்கி நம்ம வேறு தொட்டியில் நட்டி வைக்கணும். ஏன்னா நம்ம வளர்க்கணும்னு நினைக்கிற அந்த செடியை வந்து அதனோட வளர்ச்சி தடைப்பட்டு கடைசியில் இது போல் வெறும் காம்பு மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருந்தது. ஒரு 2-3 வாட்டி தான் நான் பறிச்சிருப்பேன் இதில் மூக்கிரட்டை கீரை. அதுக்கப்புறம் பறிக்கவே இல்லை. சரி இப்போ இதை வேறு வேறு இதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வந்து நமக்கு ஏற்கனவே அவரைக்கொடி போட்டிருந்தோம்ல, அந்த தொட்டியிலையும் காலி பண்ணி வச்சுருக்கேன். அதில் அப்புறம் இது முருங்கை மரம், முருங்கை மரத்துலேயும் நல்லா இது 24 × 24 பேகு, அதனால் அதுலேயும் நட்டி வச்சுருந்தேன். இந்த இது பார்த்திங்கன்னா நமக்கு மலேசியா கோவக்காய். இது இந்த மலேசியா கோவக்காய் வந்து ஒரு 4 பீஸ் நான் வாங்கியிருந்தேன். அதை ஒரு ஏற்கனவே வேறு இதில் நட்டி வச்சுருந்தேன். இப்போ இது வந்து இதில் வந்து மலேசியா கோவக்காய் வந்து நட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு செடி மட்டும் இதில் வச்சுருக்கேன். மீதி 3ம் ஒரு தொட்டியில் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து முட்டை கரைசல் ஊற்றிருக்கோம். முட்டை கரைசல் வந்து நம்ம தண்ணியில் நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு முள்ளங்கி, இது முள்ளங்கி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா தலை தலைன்னு வளருதுன்னு. எல்லா செடிகளுக்கும் இலைகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுவோம், மண்ணுலேயும் ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை கரைசல் தான் இப்போ எல்லா செடிகளுக்கும் நான் ஊற்றி வச்சுருக்கேன்.
பாவக்காவும் அதே போல் தான். நான் ஒரு 4 விதை போட்டேன்னா அதில் 2 விதை தான் முளைச்சி வந்திருந்தது. அடுத்து நம்ம விதைகள் ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னால் விதை நேர்த்தி பண்ணி ஒரு வாட்டி நான் சின்ன சின்ன பேக்கில் போட்டு வச்சுருந்தேன், உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆனால் அதில் சிலது தான் முளைச்சது, சிலது முளைக்கவே இல்லை. அதனால் இப்போ நம்ம விதை நேர்த்தி பண்ணாமல் நம்ம டைரெக்டாக தொட்டிகளில் என்ன நட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தவரங்காய் அதெல்லாம் நட்டலாம்னு சொல்லிட்டு இப்போ டைரெக்டாக நட்டி வைக்கிறதுக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் அப்படியே பாவக்காயில் ரெண்டே ரெண்டு செடி தான் இருக்குது. அது கூட நம்ம இன்னும் மற்ற செடிகளும் மற்ற விதைகள்லையும் போடணும். எப்பயுமே நம்ம விதை போடும்போது எக்ஸ்ட்ராவாக போடணும். நான் வந்து இந்த முறை கம்மியாக போட்டிருந்ததுனால அது ஒரு செடி 2 செடி தான் வெண்டைக்காய் செடியிலையும் அதே போல் வந்திருந்தது. எல்லா தொட்டிகளுக்கும் தண்ணி ஊற்றிட்டு நம்ம விதை நேர்த்தி பண்ணாமையே இந்த முறை நம்ம வந்து விதைகள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விதைகள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து இப்போ கையில் நான் வச்சுருக்க விதை பார்த்திங்கன்னா இது கொத்தவரங்காய் விதை தான். இது நான் கையில் வச்சுருக்கேன். இந்த கொத்தவரங்காய் விதையும் நம்ம எக்ஸ்ட்ராவாகவே போடலாம். எந்தெந்த செடி வருதோ வர்ற செடியை நம்ம நல்ல செடியை நல்ல நாற்றாக பார்த்து எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக தான் நான் இப்போ கையில் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய விதைகள் வச்சுருக்கேன். இதை ஒரு லேயராக நம்ம போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை போட்டு மண் போட்டு மூட போகிறேன். இதில் நான் எந்த ஒரு விதை நேர்த்தியும் பண்ணவே இல்லை. டைரெக்டாக நம்ம அப்படியே போடலாம் அப்படின்ட்டு டைரெக்டாக இதை அப்படியே போட்டிருக்கேன். போட்டு ஒரு விதையை போடுறோன்னா அந்த விதையோட இன்னொரு மடங்கு மட்டும்தான் நம்ம ஆழம் வச்சுருக்கணும், அதிகமாக வச்சுருக்கக்கூடாது. இது வந்து நீல வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயும் நம்ம வேறு ஒரு தொட்டியில் இதுவும் போட்டு வைப்போம். எக்ஸ்ட்ராவாக போட்டு வைக்கலாம். அப்புறம் நல்ல ஒரு வளர்ச்சி இருந்ததுன்னா அதை எடுத்து அந்த நாற்றை எடுத்து நம்ம வேறு ஒரு தொட்டியில் நட்டு வைக்கும்போது நல்லா வளர தான் செய்யும். அதனால் எக்ஸ்ட்ராவாகவே நீங்கள் விதை போடுங்க. போன முறை நான் போட்டு வெயிட் பண்ணி பார்த்து வரவே இல்லை. ஒரு 2 வாரமாக எதுவும் சிலது முளைக்கவே இல்லை நல்லாவே. அதனால் இந்த வாட்டி எக்ஸ்ட்ராவாக போடணும், கரெக்டாக பண்ணி போட வேண்டாம் அப்படின்னு. இது வந்து காராமணி, நல்லா நீட்டு காராமணி. இந்த நீட்டு காராமணியும் அந்த நீல தொட்டியில் நமக்கு நல்ல பெரிய நீல தொட்டியாக இருக்கும், அது அதில் போட்டு வைப்போம் ஒரு சைட்லன்ட்டு அது போட்டிருக்கேன். நீல இதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். என்னென்ன செடி வருது நம்ம அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த விதையெல்லாம் காமிக்கிறேன். இது நீல தொட்டின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் இது. இந்த சைஸ் மறந்துடுச்சு எனக்கு. இதில் வந்து இப்போது அடுத்து தம்பட்டை, ஏற்கனவே ஒரு 3 தம்பட்டை விதையும் போட்டு வச்சுருந்தேன், அதுவும் முளைக்கவே இல்லை. இப்போ இந்த வாட்டி நான் விதை நேர்த்தியே பண்ணவே இல்லை. இப்போ போட்டு வைப்போம், எப்படி முளைக்குதுன்னு பார்க்கலாம், எத்தனை நாளில் முளைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு தான் நான் இதை ஒரு வாரத்துக்கு இதில் உரங்கள்லாம் போட்டு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு நல்லா மூடி வச்சுருந்தேன். இதையும் நம்ம ஒரு சைடில் இன்னொரு பக்கம் நீட்டு வாக்கில் 3 தம்பட்டா வரையும் அதையும் வச்சுருக்கேன். அதே மாதிரி பாகக்காய் வந்து நான் ஏற்கனவே ஒரு 4 போட்டேன். அதில் 2 தான் வந்திருந்தது. சரி, இப்போது ஒரு 4 3 போட்டு விதைச்சி விடுவோம். இதுவும் ஃப்ரிட்ஜு பாக்ஸு தான். இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் பாவக்காய்க்கு ஒன்றும் ரொம்ப வேர் இருக்காது. அதனால் பாவக்காயும் 2 2 எடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு 4 போட்டிருக்கேன். இதுலேயும் எப்படி வருது பார்க்கலாம் அப்படின்ட்டு. எப்பயும் நம்ம விதை வந்து விதையோட சைஸை விட இன்னொரு மடங்கு இருந்தாலே போதும் ஆழம். அதுக்கு மேலே ஆழம் இருந்ததுன்னா செடி முளைச்சி வெளியே வராது. இது பார்த்திங்கன்னா ஆடத்தொடாவும் நிறைய நமக்கு துளிர் விட்டு இப்போ வர ஆரம்பிக்குது. அடுத்து கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காயிலையும் நமக்கு ஈல்டு நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நிறைய பிஞ்சுகள்லாம் விட்டு நிறையா காய்கள்லாம் தொங்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வீட்டுக்கு எப்பப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் நான் கத்திரிக்காய் பறிக்கிறது. அதனால் செடியிலேயே இருந்தால் கூட ரொம்ப ஒன்றும் முத்தலாக இல்லை, அதை கட் பண்ணால் கூட நல்லா தான் இருக்குது. இது சக்கரவள்ளி கிழங்கோட பூ. நமக்கு போன வாட்டி சக்கரவள்ளி போட்டிருந்தப்போ பூவே அவ்வளோவா வரல. செடி மட்டும் நல்லா வளர்ந்துக்கிட்டே போச்சு, ஆனால் பூ வரல. இந்த வாட்டி நமக்கு நிறைய பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால கிழங்கு நல்லா வைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது தானாகவே முளைச்ச தக்காளி செடி. அதாவது நம்ம காய்கறி வேஸ்ட்டு போடுறோம் இல்லையா, அந்த காய்கறி வேஸ்ட்டுலேருந்து நமக்கு நெல்லிக்காய் தொட்டியில் கிடச்சிருக்க தக்காளி செடி. சரி, நல்லா திரட்சியாக இருந்தது நாற்று பார்க்குறதுக்கு. அதனால இதை அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு விட்டேன். இப்போ நல்லா தக்காளி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்பப்போ 2 2 தக்காளி போல் நம்ம பறிச்சிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அரளி வந்து என்ன பூ பூக்கும்னு தெரியல. அது பூக்கும்போது தான் நமக்கு தெரியும். நம்ம கிட்டே ஏற்கனவே வெள்ளை கலர் அரளி இருக்குது. இந்த வெள்ளை கலர் அரளி வந்து நிறைய பூ வந்து நம்ம எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பூ எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வெள்ளை கலர் அரளி 20 லிட்டர் பக்கெட்டில் தான் இருக்குது. இந்த வெள்ளை கலர் அரளி வந்து நம்ம வெட்டி வெட்டி விட்டதுனால அது ஒரு சின்ன ஒரு மரமாக இருக்குது. அதனால் இலைகள்லாம் பார்த்திங்கன்னா சிறுசாக தான் இருக்கும், சின்ன சின்னதாக சிறுசாக இருக்கும். பூக்களும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஒரு வேளை இதை நம்ம இன்னும் பெரிய தொட்டியில் வச்சுருந்தா நிறைய பெருசு பெருசாக பூவும் இலைகளும் பெருசாக இருக்குமா என்னன்னு தெரியல. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மாமரமும் இதுவும் ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் தான் இருக்குது. இந்த மாமரத்துலேயும் நிறைய துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்குது. பக்க கிளைகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் இருந்த வளர்ச்சியை விட இப்போ வந்து மாமரம் வந்து நிறைய பக்க கிளைகள் வந்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு மரம் மாதிரி உருவாகிட்டுருக்கு. சின்ன தொட்டியாக இருந்தாலும் சரி, பெரிய தொட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு செடியை நம்ம வளர்க்குறோன்னா அந்த செடிக்கு தேவையான உரங்கள் கொடுத்து அதை நம்ம கவாத்து பண்ணி விடும்போது மட்டும்தான் ஓரளவுக்கு நமக்கு பக்க கிளைகள் நிறைய உருவாகி நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஈல்டுகள் மாடி தோட்டத்தில் எடுக்க முடியும். கண்டிப்பாக எந்த ஒரு செடினாலும் அதுக்கு கவாத்து பண்ணி அதை கரெக்டான நேரத்தில் உரம் கொடுத்து தண்ணி கொடுத்தாலே போதும்.